என் உயிரில் கலந்த உறவே பகுதி ஒன்று. எவ்வளவு தடவமா சொல்கிறது எனக்கு கல்யாணம் வேணாம்னு, கொஞ்சம் என்னை ரிலாக்ஸாக விடுங்க என்று கோபமாக கத்தினான் பரத். டேய், உனக்கு பொண்டாட்டி வேணாமுடா, உன்னோட கவலை எங்களுக்கு புரியுது, ஆனால் எங்கள் மனசையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோடா, அவன் அம்மா இந்திரா பாவமாக சொன்னாள். என்னோட மனசை நீங்கள் புரிஞ்சு நடந்திருந்தா நீங்கள் இப்படி என்னை தொந்தரவு பண்ண மாட்டீங்க. நான் வீட்டில் இருந்தாவே நீங்கள் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிடுறீங்க. இந்த தொல்லைக்கு தான் சண்டே கூட என்னால் வீட்டில் இருக்க முடியல. கோபத்தில் வார்த்தைகளை வீசிவிட்டு வெளியே சென்றான். முப்பத்தி ரெண்டு எல்லாம் ஒரு வயசா? இந்த பையன் நம்ம மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே என்று மனதுக்குள்ளேயே அழுது கொண்டாள் இந்திரா. பரத் ஒரு தனியார் வங்கியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக பணிபுரிபவன். அவனுக்கு மிகவும் பிடிக்காத விஷயம் ஒன்று காதல், இன்னொன்று கல்யாணம். அதற்கு காரணம் இருக்கிறது. இரவு எட்டு மணிக்கு பரத் வீட்டிற்கு வந்ததும் அவனை ஓடி வந்து கட்டி பிடித்த கயல், அப்பா இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு கூட என் பக்கத்தில் இருக்காம எங்க போன என்று அவனுக்கு மட்டுமே புரிந்திடும் மழலை மொழியில் கேட்டாள். அப்போதுதான் புரிந்தது அம்மாவிடம் போட்ட சண்டையில் தன் மகளை மறந்து விட்டோம் என்று. எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளும் கயலுடன் தான் இருப்பான். தன் மகளுக்கு தன்னை தவிர யாரும் இல்லை என்பதை இன்று மறந்தே போனான். தன்னால் தன் மகளுக்குரிய தந்தை இடத்தையே நிரப்ப முடியவில்லையே, எப்படி அவளுக்கு அம்மாவாக இருப்பேன் என்று மனதிற்குள்ளேயே நொந்து கொண்டான். ஆம், கயலுக்கு பரத்தை தவிர யாரும் இல்லை. கயல் பரத்தின் மூன்று வயது மகள். பரத் காதலித்துதான் மித்ராவை திருமணம் செய்து கொண்டான். ஆனால் திருமணமான சில நாட்களிலேயே இருவருக்கும் நிறைய கருத்து வேறுபாடு வந்தது. மித்ராவும் தன் வீட்டை விட்டு வந்துதான் பரத்தை திருமணம் செய்து கொண்டாள். மித்ராவை விட பரத் பொருளாதார வசதி குறைந்தவன். அதுவும் அவர்களின் கருத்து வேறுபாட்டுக்கு காரணமாக அமைந்தது. அந்த பிரச்சனை இன்று விவாகரத்தில் போய் முடிந்தது. சரிம்மா கயல், இனி அப்பா உன்னை தனியா விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், சரியா என்று கயலை அணைத்தபடியே சொன்னான். அப்போது அங்கே வந்த இந்திரா, பாத்தையாடா, உன்னால மட்டும் கயலை நல்லாவே பார்த்துக்க முடியாது, அவளுக்கு அம்மா வேணுமடா. அம்மா அவளோட உண்மையான அம்மாவே அவளை நல்லா பார்த்துக்கல, இனி வர்ற போறவ எப்படி நல்லா பார்த்துப்பா? டேய், நீ தேர்ந்தெடுத்த வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு. அம்மா சொல்கிற வாழ்க்கை கண்டிப்பாக உனக்கு நல்லபடியாக அமையும்டா. அம்மா ப்ளீஸ்மா, என்னை விட்டுடுங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நான் கெடுக்க விரும்பலை. பரத், நீ பெத்தவங்களுக்கு இல்லைனாலும் உன்னை பெத்தவளுக்காச்சும் இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்கோடா. இன்னைக்கு நான் இருக்கேன், கையில பார்த்துக்கிறேன். என்னோட காலத்துக்கு அப்புறம் என்னமோ பண்ணுங்கம்மா என்றான் விரக்தியுடன்.
ரொம்ப தேங்க்ஸ்டா கண்ணா, இப்போதான் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றாள் மலர்ந்த முகத்துடன். அம்மா, ஏற்கனவே ஒரு பொண்ணை பார்த்துட்டேன், அவள் பேரு கலை. நாளைக்கு சாயங்காலம் அவளை பார்த்து பேசுடா. நினச்சம்மா நீ பொண்ணை முடிவு பண்ணிட்டு தான் என்கிட்ட விடாப்பிடியாக கேட்டுட்டு இருக்குன்னு. அம்மா, உனக்காக நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறோமேன்னு எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அதுக்கு அவசியமே இல்லைடா. அந்த பொண்ணுக்கும் ரெண்டு வயசில் ஒரு பையன் இருக்குது. நீ நாளைக்கு சந்திச்சு பேசிட்டு பிடிச்சா மட்டும்தான் கல்யாணம், சரியா? எப்படியோ ஒரு வழியாக நம்ம ஹீரோ மேரேஜுக்கு சம்மதிச்சிட்டாரு. ஆனால் நம்ம ஹீரோயின் பரத்தை விட பிடிவாதக்காரங்க. அவங்க எப்படி சம்மதிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். தொடரும். இந்த கதை ஒரு தொடர் கதைங்க. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற கதைகள் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வருங்க. ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.